அதிகமாக வெள்ளையர்களை எதிர்த்ததற்கு மார்க்க ரீதியாக இன்னொரு காரணமும் இருந்தது. அது என்ன காரணம்? சுதந்திர போராட்டத்தை பேசும் பொழுதெல்லாம் கிலாபத் இயக்கத்தை பற்றி பேசுவார்கள். கிலாபத் இயக்கம் சுதந்திர போராட்டத்திலே முன்னிலை வகித்தது என்ற வரலாறு எல்லாம் நீங்கள் படித்தீர்கள், படித்திருப்பீர்கள். அது என்ன கிலாபத் இயக்கம் என்றால், ஒரு காலத்து வரைக்கும் உலக முஸ்லிம்களுக்கு என்று ஒரு தலைமை இருந்தது. உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் சவுதி அரேபியாவோ அல்லது பல பகுதிகளோ தலைமையாக இருந்தது. இந்த வெள்ளையர்கள் நமது நாட்டை பிடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே துருக்கியை தலைமையாக தலைமையகமாக கொண்டு உஸ்மானிய பேரரசு, ஒட்டோமான் அரசு சொல்றான அந்த உஸ்மானிய பேரரசு முஸ்லிம்களுடைய தலைமையகமாக இருந்தது. அதனாலதான் துருக்கிக்காரன் போட்ட தொப்பையெல்லாம் நம்ம துருப்பி தொப்பி போட்டு இருக்கிறோம். நம்மளுக்கு துருக்குன்னு பேர் வந்து அதனாலதான். திக்கை வணங்கும் துருக்கருங்கிற நம்ம திக்கையெல்லாம் வணங்கல. இந்த துருக்கருங்கிற சொல்லு நமக்கு வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் ஒரு தலைமைத்துவம் ஒரு காலத்தில் இருந்தது. கடைசியாக அந்த தலைமை எங்கே இருந்தது என்றால் துருக்கியிலே உஸ்மானிய பேரரசு கையிலே இருந்தது. வெள்ளையர்கள் நமது நாட்டை கைப்பற்றிக் கொண்டது போலவே அதையும் கையிலே எடுத்துக் கொண்டார்கள். கிலாபத்து போய்விட்டது. அப்ப முஸ்லிம்களுக்கு இருந்த உலக தலைமையை சிதைத்து விட்டார்கள் என்பதற்காக மார்க்க ரீதியாகவே நமக்கு வெள்ளக்கார மேல ஒரு கோபம் இருந்தது. அதுவும் இங்கே எதிரொலித்தது. இந்த நாட்டை கைப்பற்றிக் கொண்டதும் இல்லாமல் எங்களுக்கு என்று இருந்த உலக தலைமையும் பாவி சிதைத்து விட்டாயே என்பதற்காக வேண்டி, அங்க உள்ள கிலாபத்து போனதற்காக வேண்டி உலகத்தில் உள்ள பல நாடுகளிலே கிலாபத்து இயக்கம் உருவாக்கப்பட்டு அதன் பெயரிலும் வெள்ளையர்களுக்கு எதிரான கிளர்ச்சி துவக்கப்பட்டது. இப்ப வெள்ளைக்காரன் நம்ம எதிர்ப்பதற்கு காரணம் வழங்குதா? உண்டாக்குனது நாம, சீரமைச்சது நாம, பறி கொடுத்தது நாம, நம்ம இந்த நாட்டை பிடித்தது மாத்திரமில்லாமல் நமக்கென்று இருந்த உலக திறமையும் சிதைத்து விட்டானே என்ற கோபம் எல்லாம் சேர்ந்து கொண்டுதான் வெள்ளைகளுக்கு எதிராக கொந்தளிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இதன் எதிரொலியாகத்தான் என்ன நடக்கும் என்றால், பள்ளிவாசல்ல உரை நிகழ்த்திக் கொண்டிருப்பார்கள். கோயிலுக்கு போக மாட்டான் வெள்ளை ராணுவம், சர்ச்சைகளுக்கு போக மாட்டான், குருத்துவாராக்கு போக மாட்டான், பள்ளிவாசலை மட்டும் கண்காணிப்பான். எதுக்கு? நம்மளை பத்தி என்னமோ பேச போறாங்க, நமக்கு எதிராக மக்களை தூண்டி விட போறாங்க, நமக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண போறாங்க என்று எந்த சமுதாயத்துக்கு பயம்தான்? முஸ்லிம்களுக்கு மாத்திரம் பயம்தான். அப்படி பயப்படும் பொழுதுதான் இன்னைக்கு தேவபந்து உத்தரப்பிரதேசத்தில அந்த தேவபந்துங்கிற ஊருக்கு போனீங்கன்னு சொன்னா அந்த ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலுக்கு பெயர் ஹூனி மஸ்ஜித். ஹூனி என்றால் என்ன? உருதுக்காரங்களுக்கு தெரியும்.
பார்சி படித்த ஹூண்டா என்ன? ரத்தம். ஹூனி மஸ்ஜித் என்றால் ரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் அர்த்தம். இன்றைக்கும் அந்த பள்ளிக்கு சென்றால், நாங்கள் எல்லாம் அதை போய் பார்த்திருக்கிறோம், அந்த பள்ளிவாசலுக்கு சென்றால் சுவரெல்லாம் துப்பாக்கி குண்டுகள் துளைக்கப்பட்டிருக்கும். அந்த இரத்த கரைகள் படிந்து வெளுத்து போய் அந்த கலர் வருஷம் வருஷங்கள் அறுபது வருஷம் ஓடி போய் விட்டது. அதனால ரத்தங்கள் அப்படி மங்கிய கலர்ல சுவர்கள் எல்லாம் காட்சியளிக்கும். அதனுடைய வரலாறு என்ன? தொல்பொருள் இலாக்காவின் கையிலே அந்த பள்ளிவாசல் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதை போய் பார்த்து வரலாறு என்ன என்று பார்த்தால், பள்ளிவாசலிலே இமாம்கள் வெள்ளையனை விரட்டுவதற்கு நீங்கள் களமிறங்குங்கள் என்று உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது திமு திமுவான பள்ளிவாசலுக்குள்ளே நுழைந்த வெள்ளையர்கள், பரங்கியர்கள் தொழுது கொண்டிருந்த மக்களையும் இமாமையும் சுட்டு தள்ளுகிறார்கள். அந்த குண்டடிகள் தான் சுவர்களிலே. எந்த வழிபாட்டு தலத்திலாவது வெள்ளையர்கள் துப்பாக்கி சூடு நடத்தினார்களா? தேவையில்லை. வழிபாட்டு தலங்களிலே பிரார்த்தனை செய்வார்கள், பூஜை செய்வார்கள். முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலம் தான் சுதந்திர போராட்டத்திற்கு மர்க்கஸாக, மையமாக செயல்பட்டு வந்ததை பார்க்கிறோம்.